நம்மள்ட்ட இப்போ அழகான திருமறை குர்ஆன் கையில் நம்மளிடத்தில் இருக்கிறது. இந்த திருமறை குர்ஆனை அச்சிடப்பட்டு அழகிய முறையில் இன்று நாம் பார்த்து ஓதிக்கொண்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இப்படி குர்ஆன் நம்மள்ட்ட இருப்பதை போன்று இருந்ததா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓசை வடிவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுவார்கள். அவர்கள் இளைஞர்களுக்கு, மக்களுக்கு எல்லாருக்கும் ஓதி காட்டுவாங்க. ஒரு சில இளைஞர்களை அதை எழுதி வைத்துக் கொள்ளுமாறு சொல்லுவாங்க. அது ஏடுகள்ல எழுதப்படும், இலைகளில் எழுதப்படும், தோள்களில் எழுதப்படும், எழுதி பதிவு பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இப்படியே பதிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வரக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையும் ஆளுக்கு ஆளு கொஞ்சம் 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 வைத்துக் கொண்டிருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கின்ற வரையிலையும் குர்ஆன் வசனங்கள் இறங்கிட்டே இருந்துச்சு. அந்த வசனங்கள் அங்க அப்போது யாரெல்லாம் எழுதுவதற்கு தெரிந்தவர்களா இருந்தாங்களோ அவங்க எழுதியிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் காலம் முடிந்து விடுகிறது. அபூபக்கர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் யமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு போர்க்களம் நடக்கிறது. அந்த போர்க்களத்துல திருக்குர்ஆனை மனனம் செய்த ஏராளமான ஹாஃபில்கள், திருக்குர்ஆனை மனனம் செய்தவர்கள் கொல்லப்பட்டு விடுகிறார்கள். இப்படி கொல்லப்பட்ட உடனேயே உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. இப்படியே போர்க்களங்கள் நடக்க நடக்க ஹாஃபில்கள் எல்லாம் கொல்லப்பட்டு விடுவார்களானால் குர்ஆன் எப்படி முழுமையா பாதுகாக்க முடியும்? எனவே என்ன செய்யலாம்? யாரெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எழுதி வைத்த அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒரு பைண்டிங் ஆக்கி குர்ஆனை எழுத்து வடிவில் நாம் கொண்டு வந்துருவோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பணி என்று உமர் அவர்கள் தன் மனதில் எண்ணி அன்றைய ஆட்சித் தலைவராக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வலியுறுத்தி அவர்களையும் ஏற்கச் செய்து, அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த திருக்குர்ஆனை ஒன்றிணைக்கும் பணியை ஒருவர்கிட்ட கொடுக்கிறார். யார்கிட்ட? அபூபக்கர் மாறி வயது நிறைந்த மூத்தவர்களிடத்தில், உஸ்மான் போன்றவர்களிடத்தில், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த அந்த தோழர்கள்ட்ட கொடுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வஹியை எழுதியவர்களில் இளைஞராக யார் இருந்தார் என்று அவர் பார்த்து அந்த இளைஞரிடத்தில் தான் அந்த பணியை ஒப்படைக்கிறார். அவர்தான் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அபூபக்கர் சொல்வார், இன்னக ரஜுலுன் ஷாபுன் ஆகிலுன், நீ இளைஞராகவும் புத்தி கூர்மை உடையவராகவும் இருக்கிறீர். வ தக்துபுல் வஹிய, வஹியை எழுதியவராகவும் நீர் இருந்திருக்கிறீர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல. எனவே நீ குர்ஆன் அனைத்தையும் யார் யாரிடத்தில் எல்லாம் இருக்கிறதோ அத்தனை பேர்களிடத்திலையும் பெற்று அதை ஒரு புத்தகமாக ஒன்றிணைப்பீராக என்று அவர்கள் சொல்கிறார்கள். புகாரியில் இது விரிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸைத் பின் சாபித் என்ற அந்த இளைஞர் மிக நீண்ட யோசனைக்கு பிறகு திருமறை குர்ஆனை ஒன்றிணைப்போம் என்று இறங்கி பல இடங்களில் சென்று, அன்றைய காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்ததற்கு பிறகு நபித்தோழர் எங்கெங்கோ போய்விட்டார்கள். எல்லா ஊர்களுக்கும் பயணித்து அங்கு இருந்த நபித்தோழர்களிடத்தில் இருந்த அந்த திருக்குர்ஆனை அனைத்தையும் ஒன்றிணைத்து இன்று நம்முடைய கையில் இருக்கும் திருமறை குர்ஆனை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் யார் செய்தது என்று சொன்னால், வயதான வயது முதிர்ந்த ரொம்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆரம்ப காலத்தில் இருந்தவர்கள் அல்ல, இளைஞர்களாக இருந்தவர்கள் தான் இந்த பணியை செய்து இன்று நமக்கு திருக்குர்ஆன் ஓதுவதற்கு மிக அழகான ஒரு நூலை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். நீங்க இதை யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய பணி இது, எவ்வளவு சிறந்த ஒரு பணி. இது போன்ற பணியை இளைஞர் கூட்டத்தினர்கள், நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல பணிகளை செய்திருக்கிறார்களா? இப்ப இளைஞர்கள் எவ்வளவு பேர் நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு லைப்ரரியை, நபிகள் பெருமானார் அவர்களுடைய நூல்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு நூலகத்தை உருவாக்கி இருக்கிறார்களா? உருவாக்க ஆசைப்பட்டு இருக்கிறார்களா? மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழிகளில் ஏதாவது தன்னுடைய நேரங்களை ஒதுக்கி இருக்கிறார்களா என்றால் எதுவுமே இல்லை. அந்த இளைஞர்களுடைய நோக்கமும் அவருடைய செயல்பாடுகளும் நீங்கள் எடுத்து பார்த்தால் நவீன காலத்தில் இருக்கக்கூடிய வசதியான பொருள்களை வாங்குவது, அதை அனுபவிப்பது, இதில் தான் செல்கிறார்களே தவிர ஆகிரத்திற்காக மறுமைக்காக வேண்டி ஒரு சிறந்த ஒரு நல்ல திட்டத்தை செயல்படுத்துவோம் என்பதில் ரொம்ப கவனக்குறைவாக இருப்பதை நாம் பார்க்கிறோம்.